2014 பாஜக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து ஒரு முக்கியமான துறை தாங்க ரொம்ப சீர்கெட்டு போய் கிடக்குது. அது வேற எதுவும் இல்லைங்க, ரயில்வே துறை தாங்க. இந்தியா முழுக்கவே ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க்கை வச்சிருக்கிற ரயில்வே துறையானது ஆட்கள் பற்றாக்குறை, ஓட்டுநர்கள் பற்றாக்குறை, தொடர் விபத்துகள் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக விமர்சனத்துக்கு உள்ளாகிட்டு வருது. அந்த துறையில் இருக்கிற பிரச்சனைகள் வெளிவந்த வண்ணம் இருந்துகிட்டே தாங்க இருக்குது. ஆனால் இதை சரி பண்ண வேண்டிய ஒன்றிய ரயில்வே துறை அமைச்சரான ashwini vaishnaw அவர்களோ இல்லை பிரதமர் அவர்களோ இதுக்காக எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கிறதா நம்ம கண்கூடா பார்க்குற விஷயமா இருக்குது. எனவே இந்த நிலைமையில தான் ரயில்வே துறையிலிருந்து இன்னொரு ஆபத்தான அறிவிப்பு வெளியாகி இருக்குதுங்க. அந்த அறிவிப்பானது ரயில்களை ஓட்டக்கூடிய லோகோ பைலட்டுகளுக்கு பெருத்த அதிர்ச்சியாக அமைஞ்சிருக்குது. எனவே ரயில்வே துறையோட அந்த பாதகமான அறிவிப்புக்கு இப்போ ரயில்வே துறையிலிருந்து பல்வேறு நபர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வராங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்ற பின்னணியை பத்தி பார்க்கும்போது, நீண்ட தூரம் செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயில்களில் ஓட்டுநராக பணிபுரியக்கூடிய லோகோ பைலட்டுகளுக்கு இடைவேளை, அதாவது பிரேக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீண்ட காலமாக ஒரு கோரிக்கை இருந்துட்டு வருதுங்க. அதுவும் எதுக்கு அந்த பிரேக் கேட்குறாங்கன்னா, நாங்கள் சாப்பிட்றதுக்கும் இயற்கை உபாதைகளை கழிக்கிறதுக்கும் தான் அந்த ஓய்வை கேட்டிருக்காங்க. ஆனால் இப்போ ரயில்வே துறை என்ன தெரியுமா பண்ணியிருக்குது, அந்த கோரிக்கையை முழு முற்றிலுமா நிராகரிச்சிருக்கிறாங்க. எனவே இந்த அறிவிப்பு தாங்க இப்போ கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருக்குது. சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் இயற்கை உபாதைகளை கழிக்கிறதுக்கும் எங்களுக்கு பிரேக் வேணும், எங்களுக்கு இடைவெளி வேணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பல வருஷங்கள் இந்த கோரிக்கை இருந்துகிட்டே தாங்க இருக்குது. இந்த வருஷமும் கோரிக்கை வச்ச சமயத்தில் இல்லை இல்லை அப்படியெல்லாம் பண்ண முடியாது, இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியம் கிடையாது அப்படின்னு சொல்லி ரயில்வே துறையானது இந்த கோரிக்கையை ஒட்டுமொத்தமாக மறுதளிச்சிருக்கிறாங்க. இப்படி நிராகரிச்சுட்டு இன்னொரு வேலையும் பார்த்து வச்சிருக்கிறாங்க. அது என்னன்னு பார்க்கும்போது, அதிவிரைவு ரயில்களோட வேகத்தை இன்னுமே நாங்கள் கூட்ட போறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது மணிக்கு 110 கிலோமீட்டர் ஸ்பீட்ல இருந்து 130 கிலோமீட்டர் ஸ்பீடா நாங்கள் மாற்ற போறோம் அப்படின்னு சொல்லி ரயில்வே வாரியம் அறிவிச்சிருக்கிறாங்க. இதுவுமே பெருத்த கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது எப்படிங்க அதிக தூரம் ரயில்களை ஓட்டக்கூடிய லோகோ பைலட்டுகள் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் இயற்கை உபாதைகளை கழிக்கிறதுக்கும் எங்களுக்கு இடைவெளி வேணும், பிரேக் டைம் வேணும் அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. ஆனால் அதே சமயம் இவங்களுக்கெல்லாம் ப்ரெஷரை கூட்டுற வகையில் ரயிலோட வேகத்தை மட்டும் அதிகரிப்போம் அப்படின்னு சொன்னால் இது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிற கேள்வியை தான் முன்வைக்கிறாங்க. எனவே இந்த செய்தியை குறிப்பிட்டு தான் இந்த ஹிந்து நாளிதழில் என்ன தெரியுமா எழுதியிருக்கிறாங்க, இந்தியாவில் நடக்கக்கூடிய ரயில் விபத்துகள்ல மெஜாரிட்டியான விபத்துகள் மனித தவறுகளால் ஏற்படுது அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட்டுகள் சொல்லும்போது ரயில்வே துறையானது இப்போ லோகோ பைலட்டுகளோட கோரிக்கையை நிராகரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தலைப்பு செய்தியை போட்டு விமர்சிச்சிருக்கிறாங்க. மேலும் இதே த ஹிந்து நாளிதழில் கடந்த ஜனவரி மாதம் வந்த செய்தி ஒன்று என்ன சொல்லுதுன்னா, 2014 இருந்து இப்போ வரைக்குமே மனித தவறுகளால் மட்டும் 485 ரயில் விபத்துகள் ஏற்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது நீண்ட தூர ரயில்களை ஓட்டக்கூடிய லோகோ பைலட்டுகளுக்கு என்னென்ன சிரமங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லி சில எக்ஸாம்பிளை சொல்லியிருக்கிறாங்க. அதை பத்தி பார்த்தோம்னா, இப்போ சென்னையிலிருந்து புதுடில்லி வரைக்கும் செல்லக்கூடிய தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் எடுத்துக்கிட்டோம்னா அந்த ட்ரெயின் நைட்டு 10 மணிக்கு சென்ட்ரல்ல இருந்து கிளம்புதுங்க. ஆனா சென்ட்ரல்ல இருந்து அடுத்த ஸ்டேஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா 431 கிலோமீட்டர் தள்ளி விஜயவாடாவில தான் அடுத்த ஸ்டேஷனே வருதுங்க. எனவே அந்த ரயிலை ஓட்டக்கூடிய லோகோ பைலட்டுகள் ஏறத்தாழ 6 மணி நேரம் ட்ரெயினை நிறுத்தாம ஓட்ட வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்குது. எனவே இந்த 6 மணி நேரம் கேப்ல அவங்களுக்கு ஓய்வு எடுக்கவோ இல்லை இயற்கை உபாதைகளை கழிக்கிறதுக்கோ இல்லை உணவை சாப்பிட்றதுக்கோ எந்த விதமான இடைவெளியும் இல்லை அப்படிங்கிறது தான் நாம் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. இதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் என்ன சொல்றாங்கன்னா, திருவனந்தபுரத்துல இருந்து நிஜாமுதீன் பகுதிக்கு செல்லக்கூடிய ராஜஸ்தான் எக்ஸ்பிரஸ் ஒன்று இருக்குதுங்க. அந்த ரயில் போகக்கூடிய வழித்தடத்துல கோட்டா பகுதியுடைய ரயில்வே ஸ்டேஷன் இருக்குதுங்க. அந்த கோட்டா பகுதியோட ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து அந்த ட்ரெயினை எடுத்தாங்கன்னா கிட்டத்தட்ட 458 கிலோமீட்டர் தாண்டி தான் அந்த ஹெச் நிஜாமுதீன் ரயில்வே ஸ்டேஷனே வருதுங்க. ஆக இங்கேயுமே கோட்டா ரயில்வே ஸ்டேஷனுக்கும் நிஜாமுதீன் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் இடையே 6 மணி நேரம் அந்த லோகோ பைலட்டு ட்ரெயினை நிக்காம ஓட்டணும். ஆக இப்படி இந்த அதிவேக எக்ஸ்பிரஸ்களை 6 மணி நேரம் 7 மணி நேரம் அப்படின்னு சொல்லி நிக்காம ஓட்டுறதுனால ட்ரெயினை ஓட்டக்கூடிய லோகோ பைலட்டுகளுக்கு இயற்கை உபாதைகளை கழிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமே போயிருது. மேலும் இந்த நேரத்தில் சாப்பிடவுமே முடியல அப்படிங்கிறதா அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டா இருக்குதுங்க. மேலும் All India Loco Running Staff Association அப்படிங்கிற அமைப்புடைய தலைவரான KC James அப்படிங்கிறவர் சொல்லும்போது, இப்படி சாப்பிடாமையும் இயற்கை உபாதைகளை கழிக்காம ஓட்டுறது அப்படிங்கிறது லோகோ பைலட்டுகளை உளவியல் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ரொம்ப பாதிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்காக தான் பிரேக் வேணும்னு நாங்கள் கேட்குறோம். ஆனால் இந்த கோரிக்கையை இந்திய ரயில்வே நிராகரிச்சிட்டாங்க. இது மட்டும் இல்லாம ரயில்களோட வேகத்தை அதிகரிக்கிறதா சொல்றாங்க. இது எல்லாமே ஏற்கனவே கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிற லோகோ பைலட்டுகளுக்கு இன்னுமே சிரமத்தை தரக்கூடிய விஷயமா தான் அமைஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. வேகத்தை அதிகரிக்கிறதுனால ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பத்தி ரயில்வே துறை கொஞ்சம் கூட கவலைப்படவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த அமைப்புடைய பொதுச் செயலாளரான வி பாலச்சந்திரன் அவர்கள் பேசும்போது, இந்த சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின் எல்லாமே கிட்டத்தட்ட 6ல இருந்து 7 மணி நேரம் நிக்காம ஓடுது. எனவே அங்க லோகோ பைலட்டுகள் மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த லோகோ பைலட்டு ஒரு பெண்ணாக இருக்கும் பட்சத்துல அங்க நிலைமை இன்னுமே மோசமா இருக்கிறதா சொல்றாரு. மேலும் அதிக ரயில்கள் செல்லக்கூடிய வழித்தடத்துல ரயில்களை இயக்கும் போது அங்க நடுவுல ரயில்களை நிறுத்தத்துக்கான வாய்ப்பு இல்லாம போகிறதா சொல்றாரு. மேலும் இப்படி லோகோ பைலட்டுகள் சாப்பிடாமையும் இயற்கை உபாதைகளையும் கழிக்காம ட்ரெயினை ஓட்டுறது அப்படிங்கிறது லோகோ பைலட்டுகளுக்கு கவனச்சிதறல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதா சொல்றாரு. மேலும் ரயிலை ஓட்டும் போது அவங்க அலர்ட்னஸா இருக்கிறது, அதாவது விழிப்புணர்வோட இருக்கிற தன்மை வந்து ரொம்பவும் குறைஞ்சு போகிறதா சொல்றாரு. எனவே இவர் சொல்றதை வச்சு பார்க்கும்போது கவனச்சிதறல் ஏற்பட்டாலோ இல்ல களைப்பு ஏற்பட்டு அலர்ட்னஸ் இல்லாம ரயிலை ஓட்டினா அங்க விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குதுங்க. மேலும் இந்த காரணத்தை முன் வச்சுதான் வி பாலச்சந்திரன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இங்க பல்வேறு ரயில் விபத்துகள் நடக்குது, அதுல வந்துட்டு விசாரணை நடத்தும் போது சிக்னல் கோளாறு காரணமாகவோ மனித தவறுகள் காரணமாகத்தான் நிறைய விபத்துகள் ஏற்படுறதா சொல்றாங்க. எனவே நீண்ட தூர ரயில்களை ஓட்டக்கூடிய நிலைமை குறைஞ்சா மட்டும்தான் இந்த மாதிரி மனித தவறுகள் மூலமா விபத்து ஏற்படுறது குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்றாரு. எனவே இந்த மாதிரியான ஆபத்துகளை சுட்டி காட்டி தான் லோகோ பைலட் அசோசியேஷன்ல இருந்து ரயில்வே துறைக்கு தொடர்ச்சியான கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. ஆனா ரயில்வே துறையோ ஒரே ஒரு வார்த்தையில இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியம் கிடையாது அப்படின்னு சொல்லி மறுதளிச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது லோகோ பைலட்டுகள் எப்படி இடையூறு இல்லாமையும் சோர்வு இல்லாமையும் ரயிலை ஓட்டுவாங்க அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு எழுதுங்க. ஆக இப்படி மனித தவறுகள் ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணமா லோகோ பைலட்டுகள் நீண்ட தூர ரயில்களை ஓட்ட வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாக்கப்படுறாங்க அப்படின்னும், மேலும் அப்படியே ட்ரெயினை ஓட்டினாலும் அவங்களுக்கு சரியான ஓய்வு நேரம் கொடுக்கப்படுறதில்ல அப்படிங்கிற குற்றச்சாட்டு தாங்க மேலோங்கி எழுந்திருக்குது. கடந்த வருஷம் rahul gandhi அவர்கள் டெல்லி ரயில்வே நிலையத்துல கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட லோகோ பைலட்டுகளை சந்திச்சு பேசியிருந்தாரு.
அந்த லோகோ பைலட்டுகளுமே இதே பிரச்சனையை தாங்க முன் வச்சிருந்தாங்க. அதாவது போதுமான லோகோ பைலட்டுகள் இல்லாததுனால எங்களுக்கு குறைவான ஓய்வு நேரமே கிடைக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம போதிய ஓய்வு இல்லாம எங்களை தொடர்ந்து ரயில்களை ஓட்ட சொல்லி அழுத்தம் கொடுக்கறதா அவங்க சொல்லியிருந்தாங்க. இதோட சேர்த்துதான் ரயில் ஓட்டுநர்களுக்கு தேவையான இடைவெளிகள் கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி rahul gandhi அவர்கள் கிட்ட தெரிவிச்சிருந்தாங்க. இதனால லோகோ பைலட்டுகளுக்கு மன அழுத்தம் ஏற்படுறதாகவும் கவனக்குறைவு ஏற்படுறதாகவும் இது பெரும்பாலான ரயில் விபத்துக்கு காரணமாக அமையக்கூடும் அப்படின்னு சொல்லி லோகோ பைலட்டுகள் rahul gandhi கிட்ட தெரிவிச்சிருந்தாங்க. இதை இந்திய ரயில்வே கூட ஒத்துக்கிறாங்க. சமீபத்தில் விசாகப்பட்டினத்தில் ஒரு ரயில் விபத்து நடந்துச்சு. அந்த ரயில் விபத்தோட விசாரணையில கூட மனித தவறு தான் காரணம், இந்த மாதிரி குறைஞ்ச லோகோ பைலட்டை வச்சுக்கிட்டு ஓய்வு இல்லாம ஓட்டுறது தான் மிக முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி அந்த விசாரணையிலே சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி ரயில் ஓட்டுநர்கள் rahul gandhi கிட்ட சுட்டி காட்டியிருந்தாங்க. மேலும் ரயில்வே சட்டம் 1989 என்ன சொல்லுதுன்னா, ரயில்வே ஓட்டுநர்களுக்கு வாரத்தில் 46 மணி நேரம் ஓய்வு அளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த ஓய்வு நேரத்தெல்லாம் அவங்க கொடுக்கறது கிடையாது, எங்களை தொடர்ச்சியா ரயில்களை ஓட்டுறதுக்கு நிர்பந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனவே தான் லோகோ பைலட்டுகளுக்கும் பணியாளர்களுக்கும் போதிய ஓய்வு நேரம் வேண்டும் அப்படின்னு சொல்லி rahul gandhi கிட்ட தங்களுடைய கோரிக்கைகளை வச்சிருந்தாங்க. எனவே லோகோ பைலட்டுகளுக்கு மத்தியில் இருக்கிற இந்த பிரச்சனையானது நீண்ட காலமா இருந்துட்டு வர பிரச்சனையாகத்தான் இருக்குது. அதை போயிட்டு ரயில்வே வாரியத்திட்ட முன் வச்சா அப்படியெல்லாம் இடைவெளி நேரத்தை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரேடியா அந்த கோரிக்கையை நிராகரிச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது ரயில்வே துறை எப்படி தாங்க இயங்க போகுது அப்படிங்கிற கேள்வி தாங்க நமக்கு எழுது. ஒரு லோகோ பைலட்டு 6ல இருந்து 7 மணி நேரம் இடைவிடாம அந்த ட்ரெயினை ஓட்டுறாரு அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவு சோர்வு ஏற்படும். அதுவும் நைட் டைம் ஓட்டினாலோ பெண் லோகோ பைலட்டுகள் ஓட்டினாலோ அவங்களுக்கு எந்த மாதிரியான அசௌகரியங்களோ சோர்வும் ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் ரயில்வே துறை கண்டுக்கல அப்படின்னா இன்னுமே பல இழப்புகளை ரயில்வே துறை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறதா நாம் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. கட்ட கடைசியில குரங்கு கையில பூமாலை மாட்டின மாதிரி இந்த ரயில்வே துறையானது ரயில்வே துறை அமைச்சரான ashwini vaishnaw கிட்டையும் பாஜக அரசு கிட்டையும் சிக்கி தவிச்சிட்டு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும்.